Nayantharaவோட Annapoorani படத்துக்கு ஏன் எதிர்ப்பு எழுந்துச்சு, அதோடைய காரணம் என்ன? நயன்தாராவோட 75வது படமான Annapoorani சமீபத்தில் திரைக்கு வந்துச்சு. இதுல சமையல் கலை நிபுணரா நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ஜெய், சத்யராஜ் ஆகியோரும் முக்கிய வேடங்கள்ல நடிச்சிருந்தாங்க. தியேட்டரை விட்டு வெளியேறிய இந்த படம் சமீபத்துல OTTல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல இடம்பெற்ற ஒரு காட்சியில நயன்தாராவை இறைச்சி சாப்பிட வைக்கணும் அப்படின்றதுக்காக ராமர் கூட இறைச்சி சாப்பிடுவாரு அப்படின்ற வசனம் இடம்பெற்றிருந்துச்சு. மேலும் நயன்தாரா ஒரு அர்ச்சகரோட மகள், ஆனா அவங்க நமாஸ் செய்யறாங்க அப்படின்ட்டும் இந்து மதத்தோட புனிதங்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டும் அதன் காரணமா இந்த படத்தோட இயக்குனர் மற்றும் நயன்தாரா, ஜெய், இந்த படத்தை வெளியிட்டிருக்க நெட்ஃபிளிக்ஸ் ஆகியோர் மேல நடவடிக்கை எடுக்கணும்ட்டு முன்னாள் சிவசேனா தலைவர் ரமேஷ் அப்படின்றவரு மும்பை காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருந்தாரு. இதையடுத்து இந்த படத்துக்கு இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. படத்தை தடை செய்யணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சாங்க. இந்த நிலையில நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்துல வெளியான Annapoorani படம் இப்போ நீக்கப்பட்டிருக்கு. மேலும் சம்பந்தப்பட்ட சர்ச்சை காட்சிகளை நீக்கும் வரைக்கும் அந்த படத்தை நீக்குவதா உறுதியளிக்கிறோன்ட்டு OTT நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம மத உணர்வுகளை புண்படுத்தும் வசனங்கள் இடம்பெற்றது தொடர்பா படத்தை தயாரிச்ச ஜீ நிறுவனம் விஸ்வ இந்து அமைப்பு கிட்ட மன்னிப்பு கோரியிருக்காங்க.